இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? நீ பத்திரிக்கை, நீ இங்க ஒரு கேள்விதான் கேட்க, இந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி எந்த தலைவன்ட்ட நீ விவாதிக்கிட்டு இருப்ப? நீ கேள்வி கேட்கணும் பதில் சொல்லு. நீ என்னமோ என்னோட தர்க்க மாதிரி பேசுற. நீ நீ பெரியார் சார்பா பேசுறதுன்னா இப்படி வா, இப்படி வா, கேள்விதான் கேட்கணும். சும்மா தம்பி எந்த தலைவனோட நீ தர்க்கம் பண்ணிட்டு இருப்ப? இப்படி நேரத்தை வீணடிக்காத. கேள்வி நான் இத்தனை கேள்வி கேட்கிறேன், அதுக்கு ஆதாரம் கேட்க மாட்டேன். எது இல்லை நான் சொல்றேன், அந்த எது அதை கொண்டா கொண்டா நீ இத்தனைக்கும் கேட்காத, நீ அதுக்கு ஆதாரம் கேட்கிறீன்னா அது எங்க இருக்கு? ஒன்ட்ட இருக்கு, வெளியிடுங்கிற. இங்க பாருங்க, இதுக்கு என்ன பொருள்? Enjoyment without responsibility. பாசத்தை காட்டுறதுக்கு எவனாவது பிள்ளைய பெறுவானா? அவனுக்கு மகிழ்ச்சி வேணும், அதனால உறவு வச்சுக்கிட்டான், அதுக்காக அந்த பெண்ணை தூக்கி சுமக்கணுமா என்ன? அப்படியே போயிட வேண்டியதுதான். அப்படின்னா ஆ உன்னா பெரியார், ஆ உன்னா பெரியார், என்னது என்னது? சரி, பெரியாரின் சமூக நீதி கிடைச்சிருச்சுல, எதுக்குடாங்க ஐயா இன்னும் இடஒதுக்கீடு போராடிட்டு இருக்காரு? எதுக்கு வன்னியரெல்லாம் சேர்ந்து மரத்தை வெட்டி போட்டு ரோட்டை மறைச்சு போராட வேண்டிய தேவையே வந்தது? யார் சொல்றது இதுக்கு பதில்? இன்னும் அந்த பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீட்ட உன்னால நிறுவி தர முடியல. பெரியார் தான் சமூக நீதி நிலைநாட்டினார். எங்க நிலைநாட்டினார்? என்ன சமூக நீதி? எந்த சமூகத்துக்கு நீதி? எந்த சமூகத்துக்கு நீதி? உங்களுடைய அரிசி அரசியல் பரிணாம வளர்ச்சியில் அதிகாரத்தில் இருக்கிற கட்சி தானே திமுக. திமுகவில் பெண்களுக்கு எவ்வளவு சம உரிமை? சட்டமன்றத்தில் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள்? எவ்வளவு அமைச்சரவையில் எத்தனை பெண்களுக்கு இடம்? நாடாளுமன்றத்தில் எத்தனை பெண்களுக்கு இடம்? என்ன இருக்குது? சும்மா பேச்சுக்கு பெண் உரிமை பெண் உரிமைனா பெண் உரிமை பேச தமிழ் பேரினத்தில் ஒரே மகனுக்கு தான் அனும உரிமை உண்டு. அது எங்கள் தலைவன் பிரபாகரனுக்கு தான் உண்டு. என்ன பெண் உரிமையை பெரியார் பேசினார்கள், பாரதி பாடலையா? மாதர் சம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவன் பேசலையா? சொல்லுங்க. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் ஏற்ற வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பெண்ணகான் என்று கும்மியடின்பார் நாம் பாரதி. என்ன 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 பேசிக்கிறீங்க நீங்க? நீங்க என்ன பேசிக்கிறீங்க? பிறர்மனை நோக்கா பேராண்மை சான்றோர்க்கு அறனன்றோ ஆன்ற ஒழுக்கு, சான்றோர்க்கு அறனன்றோ ஆன்ற ஒழுக்கு எங்கள் மூதாதை வள்ளுவ பெருமகனார். நீங்க என் மனைவி நான் இருக்கும் போதே இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டு உற வச்சுக்கிட்டு அதை குற்றம் என்று கருதக்கூடாதுன்னு மாநாட்டில் தீர்மானம் போட்டவர். இது பெண்ணே உரிமையில வருதா? கற்பப்பைய அறுத்து வீசு, அறுத்து வீசு. நீ எதுக்கு புள்ள பத்துக்கிற? எதுக்கு புள்ள பத்துக்கிற? தாலி கட்டி நீ உனக்கு நீ புள்ள பத்துக்கிற அந்த சிந்தனையில ஒத்து போறாங்கன்னு சொல்லி நிரூபிச்சிரு, நான் மன்னிப்பு கெட்டு போயிரு. ஆதாரம் எப்படி இருக்கும்? ஆதாரம் நூறு குற்றச்சாட்டு, இவ்வளவு குற்றச்சாட்டு வச்சால இதுக்கே நீ ஆதாரம் கேட்கல? இருக்க, அதுக்கு ஆதாரம் இருக்குன்னா அந்த ஆதாரம் இல்லைன்னு ஏன் நீ கேட்கிற? என்ன ஒன்ட்ட இருக்கு. நான் கேட்கறதுக்கு பதில் நான் கேட்கிறேன். நீ ஒன்
சொன்னீங்க. உடல் இச்சைன்னு சொல்லி எதை படிச்சு சொன்னீங்க?
நான் படிச்சதை நான் அனுப்புனதா அது இல்ல போலின்றிய நான் தான் அனுப்புனேன். எனக்கு முன்னாடி சீதையின் மைந்தன் போட்டிருக்காரு, ஏகப்பட்ட பேர் பேசியிருக்காரு, எல்லாரும் அந்த காணொலியில போட்டிருக்கிறத நீ அதெல்லாம் இல்லை இல்லைன்னு அதெல்லாம் இப்ப என்ன பண்ற? ரிப்போர்ட் அடிச்சு டக்குன்னு பிளாக் பண்ணிட்டா பரவுதுன்ட்டு. அடிச்சா இல்லையா? இதே பேசினாருந்தானே சீதை மைந்தனை தூக்கி சிறைப்படுத்தின, சிறைப்படுத்தினியா இல்லையா?
ஆதாரம் இல்ல, சிறைப்படுத்தினாங்க.
ஆதாரம் இல்லையா? ஆதாரம் இல்ல, ஆதாரம் இல்ல. ஆதாரத்தை நீ வச்சு பூட்டிக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் இல்ல ஆதாரம் இல்லைன்னு நீ சரியான சரியான தத்துவவாதி. என்ன எல்லாரும் கோட்பாடுகளும் Socrates, Engels, Engels, Ingersoll, Marx, Lenin, Ambedkar எல்லாரையும் பற்றி எங்களால் படிக்க முடியுது இல்ல? மொத்தத்தையும் வெளியில போடு, போட்டு படிச்சுட்டு என் மக்கள் உண்மையிலே இவர் பெரியார்னு என் தலைமுறை கொண்டாடிச்சுன்னா தலை குனிஞ்சு வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிடும். ஒரு தடவை போடு.
இல்ல, அந்த வாசகத்தை வீடியோ பார்த்து சொன்னீங்களா, படிச்சு சொன்னீங்களா?
படிச்சு நான் படிச்சது இந்த படிச்சுக்க நான் அனுப்புனாதான் ஏற்கலை. இது சும்மா போலியா போட்டிருக்கான்னு நீயே சொல்ற.
இல்ல, அப்படி.